அப்படியே திருநீர் கொடுங்க. எல்லாமே காணிக்கு இருந்தாலும் சரி, காணிக்கு இல்லைன்னா பரவாயில்ல, எல்லாரும் வாங்க.
வாங்க, அப்படியே அப்படியே போய் கீழே இறங்கு.
அப்படியே ஒவ்வொருத்தரும் எங்க இருங்க, ஒவ்வொருத்தரும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் ஆறு மணிக்கே முடிய, ஒவ்வொருத்தரும் பொறுமையாக வாங்க.
காணிக்கை இருந்த கருப்பனிடத்தில் பெயர் சொல்லி வாழ்த்தலாம்.
காணிக்கு இருந்தால் கலப்பு வேண்டிய பேர் சொல்லி வாழ்த்திக்குங்க. எல்லாரும் வாங்க.
மூலப்பட்டியை சேர்ந்த பெரிய பூசாரி கரக பூசாரி அர்ஜுனன் தாத்தா அவர்கள் எமக்காக நூறு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார். அவர் குடும்பப்பட்டது பட்டு பெருகி பால்பானை பங்கு என்று முகம் போனாலும் தரங்கமாக வர வேண்டும் என்று வாழ்த்தி வருகிறோம். அந்த பெரியவர் பரவாலும் அந்த மாசி கருப்பு சின்னவர்களும் வாழான பல்லாண்ட வாழ்க வள வேண்டும் என்று வாழ்த்தி வருகிறோம். உள்ளூரை சேர்ந்த ஜெயராஜ் தாத்தா அவர்கள் எமக்காகவும் மற்றும் என்னை சேர்ந்த நடிகருக்காகவும் நூறு செல்வத்தை வாரி வழங்குகிறார். அவர்களுக்கு எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வர வேண்டும் என்று வாழ்த்தி விடுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம். உள்ளூர் பெரியவர் ரமேஷ் அவர்கள் இந்த நாடக கருப்புக்காக சேர்ந்து ஐம்பது வாரி செல்வத்தை வழங்குகிறார். அவர் குடும்பமாகப்பட்டது என்று போனாலும் தங்க முகமாக வர வேண்டும், பட்டி பெருகி வாழ்ப்பானை பொங்கி மேலும் மேலும் உயர வேண்டும் என்று அந்த மாசி பெரியசாமி அழகுமலை கருப்பை வேண்டிவிட்டு இப்போது அந்த குடும்பத்தை வாழ்த்து விடுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
இவ்வூரை சேர்ந்த தர்சன்
ராசபடி சேர்ந்த செல்வம் ராஜா அவர்கள் இந்த நான்கு கருப்புக்காக ஐம்பது ஐம்பது செல்வத்தை வாருகிறார்.
ருத்ரன் தனுசான் அவர்கள் இந்த சின்ன கருப்பு பெரிய கருப்பாக செல்வத்தை வாழ குடும்பமாகப்பட்டது.
அவர் குடும்பப்பட்டது எங்கு சென்றாலும் தங்கமுகமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் வாழ்த்து விடுகிறோம்.
அழகர் மலை பெரிய கருப்பும் கொண்டுமலைக்குள்ள சின்ன கருப்பு அருள் பெற்று பாலாறு செல்வமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து விடுகிறோம். நன்றி, வணக்கம்.
பூபதி அகிலா அருமைக்காரம்புத்தூர் அவர்கள் இந்த கருப்பசாமிக்காக இருபது செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார். அவர் குடும்பப்பட்டது மேலும் மேலும் வளர்ந்து அந்த எங்க போனாலும் தங்கமுகமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து வருகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
செல்லிபாளையத்தை சேர்ந்த ராமசாமி குடும்பத்தார்கள் செல்வத்தை வர வழங்கியிருக்கிறார்கள். குடும்பமாகப்பட்டது கருப்பனின் அருள் பெற்று வாழையடி வாழையாக சென்ற இடமெல்லாம் ஜெயக்கொடி நாட்டி வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து விடுகிறேன். நன்றி கலந்த வணக்கம்.
ராசப்படி சேர்ந்த
விரட்டி வந்த காரணத்தினால் சங்கம் முதலில் ஒன்று கொண்டிருக்கிறது.
காரணத்தினால் ஓடிவிட்டது.
ஒரு புறமாக நின்று இப்பொழுது பிரித்து பார்க்க வேண்டும்.
அல்ல அல்ல.
ஹலோ ஹலோ
என்னை ஆச்சரியப்படுத்த.
தாய் கடும் கோபத்தோடு இருக்கிறார்.
ஹலோ.
தாய்க்கு தாலாட்டு படிக்க வேண்டும் அண்ணா. தாய்க்கு தேவையானது தாலாட்டு. ஊழாங்குடி எடுத்து ஊஞ்சல் கட்டி தாய்க்கு தேவையான மலர்களை தூவி தாயை சந்தோஷப்படுத்த வேண்டும். தாய்க்கு தேவையானது கும்மி சத்தமும் குலவ சத்தமும். அனைத்து தாய்மார்களும் குலவு போடுங்க. குலவு போட தெரியலனாலும் கை தட்டுங்க.
எந்திரிச்சு வட்டம் அடிச்சு சுத்தமாக கை தட்டி யாரும் வரப்படுறதுக்கு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சாமி, இதோ தாயை சங்கல வளர்ந்து கொண்டிருக்கின்றார். கலைத்து பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு கடும் கோபத்துடன் அமர்ந்து கொண்டிருக்கிற தாய்க்கு தாலாட்டு பாடி மனதை ஆத்த வேண்டும் என்கிறார்.
உண்மைதான்.
அதன் பிரகாரமே செய்வோமே.
அப்படியா இருக்கும்.
தாயே
ஏய்
கண்ணே என் கண்ணான கண்மணியே,
என் பொன்னே உன்னான தாயாரே,
என்ன கை தட்டி யாரும் வரப்படுத்துங்க. தட்டுங்க சாமி. தாய் அமர்ந்திருக்கின்றார். சற்று நேரம் தாயுடைய மனதை ஆழ்த்த வேண்டும்.
நேரத்த வேண்டும்.
எப்படி ஆழ்த்த வேண்டும் என்றால், சந்தன மல்லிகையில் தூணி கட்டி போட்டே தாயே நீ கண்மலரு தாளேலோ.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாயே நீ கண்மலரு தாயே நல்லேலோ.
வெகில விசையிட்டு பாட்டு சொல்லி மாறே கெட்டு நீ கண்மலரு தாளேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு உற்ற பிள்ளை நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேணாமா கண்மலரு தாயே. தாய்க்கு மகமாயிக்கு நான் என்ன கொடுத்து வச்சேன், பாவம் சிறுபாவம் நான் எந்த குறையும் வச்சேன்.
தாயி மகமாயி என்ன கொடுத்து வச்சே, பாவம் பாதம் நான் நெஞ்சில் வச்சு வச்சே. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே, தாயே நீ கண்மலரு தாயே நல்லேலோ.
மல்லிகையில் துணி கட்டி போட்டு தாயே நீ கண்மலரு தாயே. ஒரு சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே ஆம்பே தலையணையா வேப்பிலையா மஞ்சமத்தே
தந்தனா தானா ஆம்பே தலையணையாவே பிள்ளையே பஞ்சமத்தே,
ஆத்தா கண்மலர ஆரிராரோ பாடும் புள்ள.
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல
அப்பா
தாயே.
எந்த ஒரு பிள்ளைக்குமே எந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா எந்த நல்ல மனசுல. தாயி மகமாயி
நான் என்ன கொடுத்து வச்சேன், பாவம் ஒரு பாவம் நான் நெஞ்சு வரைச்சு வச்சேன். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டு தாயணி அன்பாலே தாரே வெல்லேலோ.
ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேலையில
ஒரு வாய் சோறு எனக்கு ஊட்டி விட்ட வேளையில
உலகம் பசியறிஞ்சு உறங்குதம்மா வேலையில.
உலகம் உறங்குதம்மா வசியரங்கு வேலையில
உனக்கே ஊட்டையில ஒண்ணு ரெண்டு சிந்ததம்மா.
இந்த வர
அதை நான் ருசி பார்க்க என் மனது எங்குதம்மா. தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாவம் சிறு பாவம் நான் எது குறைய வச்சேன். அடி அரி தரி அடி ராரி தரி அடி ராராரோ அரி ராரி ராரோ அரி ராரி ராரோ அரி ராரி ராரோ அரி ராரி ராரோ அரி ராரி ராரோ.
ஆயிரம்.
தாய்க்கு பிடித்த தாளாட்ட பாடி விட்டு எடுத்து வாருங்கள்.
வாதாயி வாதாயி எந்திரிச்சு வா, அப்படியே பார்க்கலாம். எந்திரிச்சு வாதாயி, அப்படியே வந்தது அப்படியே நீ சொன்னா எந்திரிச்சு வாதாயி பார்ப்போம்.
வாசாமி அப்படியே நிக்க கூடாது, வா வந்துரு அப்படியே.
அடுத்து
தாயே, ஏழூர் எல்லையிலே குடிகொண்டு இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆபத்து ஆபத்து என்று சொல்லி ஆபத்தை அறிந்து வந்துவிட்டோம் தாயே.
எடுக்கு எடுதாயி எடுதா சாமி, எடு சாமி.
இப்பொழுது இந்த ஏழு கரகத்தையும் ஒரு ரூபமாக மாட்டி கொடுக்கிறோம் அம்மா, மாட்டி கொடுக்கிறோம். அதன் பிறகு அந்த அரக்கனை கொண்டு விடலாம் தாயி. அதற்கு முன்பதாக அன்பு சார்ந்த பெரியவர்களே, இந்த ஏழு கரகமாகப்பட்டது எதற்காக உயிர் அளிப்பது என்றால், ஏழு கரகமும் ஒரு உயிராக மாற வேண்டும். ஒரே ரூபமாக மாறினால்தான் இந்த மைசாரர்களை கொல்ல முடியும். ஆகையினால் அருளாடி வரக்கூடிய பெண்கள் கரகத்தை எடுத்து ஒன்று சேர்த்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, தாயே அழைக்கின்ற தாயே அழைக்கின்ற குரலுக்கு ஓடோடி வர வேண்டும் தாயே.
ஐயே
ஆ
ஆத்தா பிறந்த இடம்
ஏய்
ஆத்த பிறந்த இடம் பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம் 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 மலையாளம்.
ஏ அத்தா பிறந்த இடம்,
ஏய்
அத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாள மலையாள மலையாள.
உத்தமி பிறந்த இடம்,
ஏய்
உத்தமி பிறந்த இடம் உசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
உத்தமி பிறந்த இடமா, உத்தமி பிறந்த இடம் உயர்ந்த நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
ஏன் தாய் பிறந்த இடம்,
தாயே
தாய் பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
என் தாயே பிறந்த இடம், பிறந்த இடம் தங்க நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே அவர்களோட முத்து மாரி ஓடிவாமா.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
எல்லையிலே அவரோட முத்து மாரி ஓடிவாமா. சிவபுரி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
சிவபுரி எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா. அப்படியே பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி.
சக்தி இப்பொழுது அப்படியே அப்படியே இறக்குங்க, அப்படியே இறக்குங்க, அப்படியே இறக்குங்க.
சாமி தலையத்தை கரகத்தை தலையை வச்சார் சாமி கீழே விழக்கூடாது. எந்த சாமி கீழே விழக்கூடாது, கரகத்தை கீழே போடக்கூடாது.
வாங்கம்மா வாங்கம்மா, அப்படியே
அப்படியே வாங்க, முன்னாடி வாங்க சாமி, அப்படியே முன்னாடி வாங்க சாமி.
கரகத்தை கரகத்தை வாங்க,
அருளாண்டவங்கள அப்படியே முன்னாடி வாங்க.
கரகத்தை வாங்க.
அப்படியே கரகத்தை வாங்கிங்க. திண்ணீர் வச்சு விடுங்க, திண்ணீர் வச்சு விடுங்க.
இப்பொழுது ஏழு சக்தியும் ஒரே சக்தியா மாறிய கூடிய நேரம்.
வாங்க சாமி,
தனித்தனியாக பேர் அழைக்க மாட்டோம். அப்படியே வாங்க, கராத்தை கரெக்டு திருநீர் வாங்கி சொல்லுங்க.
வாங்க, அப்படியே வாங்க, முன்னாடி வாங்க சாமி. சாமியார் அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
தாயே, இப்பொழுது ஏழு சக்தியும் ஒரே சக்தியாக தாங்கள் கூறியபடி அழைத்து விட்டோம்.
தள்ளு.
பிறகு கூறுங்கள் தாயே.
மகனே, பெரிய கருப்பு சின்ன கருப்பு, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
தாயே, அதெல்லாம் வேண்டாம், என்ன வேண்டாம். தாங்களுக்கு பசிக்கு என்ன வேண்டும்?
ஐசா கூத்தாச்சி பழம் கோபுர கத்தாழ வளத்தில் ஐசா அரக்கன் என்பவன் ஆண்களை அழித்து வருகின்றான், பெண்களை கற்பை சூறாடி வருகிறான், ஆலயங்களோடு இடித்து வருகிறான், அட்டகாசம் செய்து வருகிறான்.
அப்படி
அண்ணவனை எங்கே இருந்தாலும் கட்டி இழுத்து வாருங்கள்.
அப்படி ஆகட்டும் தாயே.
ஏய் தம்பி கருப்பா, இந்த அரக்கனாகப்பட்டவனது கருப்பனை கண்டால் எப்படி நடுக்க வேண்டும்?
அண்ணா வேண்டும்.
எப்படி நடுக்க வேண்டும் என்றால்
ஐயா வராரு, கருப்பசாமி வராரு, வானத்துக்கு பூமிக்கு தான் வடிவம் தாண்டி வராரு.
நம்ம கருப்பசாமி வராரு, நம்ம கருப்பசாமி வராரு,
வானத்துக்கு பூமிக்கு தான் வடிவம் தாண்டி வராரு.
வராரு நம்ம கருப்பசாமி வராரு, வானத்துக்கு பூமிக்கு வடிவ தாண்டி வராரு. கெட்டவர்க்கு கெட்டவர் அள்ளி தர போறாரு, கெட்டவர்க்கு கெட்டவர் அள்ளி தர போறாரு. சமக சமக மெத்தல போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு,
சிரிச்சுக்கிட்டே வராரு.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்ந்து அங்கே வராரு,
சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்ந்துகிட்டே வராரு. வராரு கருப்பசாமி வராரு, ஐயா வராரு, கருப்பசாமி வராரு.
போய் நாக.